குரூப் 4 தேர்வில் இன்வாலிட் மதிப்பெண் முறை அறிமுகம் செய்யப்பட்டிருக்கிறது. TNPSC குரூப் 4 தேர்வில் புதியதாக இன்வாலிட் மதிப்பெண் முறையானது அறிமுகம் செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் தமிழ்நாடு முழுவதும் TNPSC குரூப் 4 தேர்வு நடைபெற இருக்கிறது. இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் பிரபாகரன். பிரபாகரன், TNPSC குரூப் 4 தேர்வு எத்தனை லட்சம் மாணவர்கள், எத்தனை பேர் எழுத இருக்கிறார்கள்? இந்த இன்வாலிட் மதிப்பெண் முறை அறிமுகம் செய்யப்பட்டிருக்கிறது, அது பற்றி விளக்குங்க.
தமிழ்நாடு முழுவதும் இன்றைய தினம் குரூப் 4 தேர்வு என்பது எழுதப்பட இருக்கின்றது. மாணவர்கள் சுமார் 20,36,000 பேர் இந்த தேர்வை இன்றைய தினம் எழுத இருக்கின்றார்கள். தமிழ்நாடு அரசு பணிகளில் காலியாக இருக்கக்கூடிய கிராம நிர்வாக அலுவலர், தட்டச்சர், சுருக்கெழுத்து தட்டச்சர், இளநிலை உதவியாளர் உள்ளிட்ட 16 பொறுப்புகள் இருக்கக்கூடிய 6244 பணியிடங்களுக்கான குரூப் 4 தேர்வு என்பது இந்த ஆண்டு தொடக்கத்தில் அறிவிக்கப்பட்டது. அதன்படி சுமார் 20,36,774 பேர் இன்றைய தினம் இந்த தேர்வை தமிழ்நாடு முழுவதும் எழுத இருக்கின்றார்கள். மொத்தம் 7247 மையங்கள் தமிழ்நாடு முழுவதும் அமைக்கப்பட்டிருக்கின்றன. 8 லட்சம் ஆண்களும் 12 லட்சம் பெண்களும் என மொத்தம் 20 லட்சம் பேர் இன்றைய தினம் தேர்வு எழுத இருக்கின்றார்கள். மிக குறிப்பாக சென்னை பொறுத்தவரை 432 மையங்களில் 1,33,000 பேர் இந்த தேர்வு எழுதுகின்றார்கள். தேர்வு எழுதக்கூடிய தேர்வர்கள் காலை 8:30 மணிக்கு தேர்வு மையத்திற்குள் வர வேண்டும் என்று அவர்களுக்கு உத்தரவுகள் கொடுக்கப்படுகின்றன. 8:59 மணிக்கு அவர்கள் தேர்வு அறைக்குள் இருக்க வேண்டும். அவர்களுக்கான அந்த தேர்வை அவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய முறை, அவர்களுக்கான அறிவுறுத்தல்களை அங்கே இருக்கக்கூடிய அறை கண்காணிப்பாளர்கள் தெரிவிப்பார்கள் என தெரிவிக்கப்படுகிறது. 9 மணிக்கு மேல் வரக்கூடிய தேர்வர்களுக்கு அனுமதி என்பது மறுக்கப்படும் என்றும் அரசு தேர்வாணையம் ஏற்கனவே அவர்களுக்கான அறிவுறுத்தல்களை கொடுத்திருந்தது. 9:30 மணி முதல் 12:30 மணி வரை தேர்வு என்பது நடத்தப்பட இருக்கின்றது. இந்த முறை இன்வாலிட் மதிப்பெண் என்பது அறிமுகப்படுத்துகின்றது. மிக குறிப்பாக தேர்வர்கள் மொத்தம், அதாவது தமிழ் பொது அறிவு, தமிழ் அறிவு தேர்வில் 100 மதிப்பெண்கள், அவர்கள் 100 கேள்விகள் 150 மதிப்பெண்களுக்கு எழுதுவார்கள். அதன் தொடர்ச்சியாக பொது அறிவு மற்றும் திறனறிவு தேர்வில் பொது அறிவில் 75 கேள்விகளும் திறனறிவில் 25 கேள்விகளும் என மொத்தம் 200 கேள்விகள் இடம்பெற்றிருக்கும். அவற்றிற்கான மதிப்பெண் என்பது 300. ஒரு கேள்விக்கு 1.5 மதிப்பெண் என்கின்ற விதத்தில் 300 மதிப்பெண்களுக்கு இவர்களுக்கான அந்த விடைத்தாள் என்பது திருத்தப்படும் என்று ஏற்கனவே TNPSC அறிவித்திருந்தது. இந்த முறை இந்த இன்வாலிட் மதிப்பெண் என்பது அந்த தேர்வர்கள் அவர்களுடைய முகப்பு பக்கத்தில் அந்த அவர்களுடைய தனிப்பட்ட தகவல்களை பதிவு செய்வதாக இருக்கட்டும், உள்ளே ஒரு கேள்விக்கு அவர்களுக்கு அந்த கொள்குறி வகை என்று சொல்லப்படக்கூடிய அந்த OMR ஷீட்டில் சூஸ் the best என்கின்ற வகையில் அந்த கேள்வி என்பது கொடுக்கப்பட்டிருக்கும். அவர்களுக்கு பதில் தெரியாத பட்சத்தில் அந்த இ என்று சொல்லப்படக்கூடிய ஆப்ஷனை அவர்கள் தேர்வு செய்ய வேண்டும். ஒருவேளை அவர்களுக்கு முதலில் ஒரு விடையை எழுதிவிட்டு அதை மீண்டும் திருத்தி மற்ற இன்னொரு விடையை மாற்றுவார்களானால் அந்த மதிப்பெண் என்பது இன்வாலிடாக எடுத்துக்கொள்ளப்படும் என்று TNPSC அறிவித்திருக்கின்றது. இதற்கான அறிவுறுத்தல்களை ஹால் டிக்கெட்டில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. தேர்வுகள் அதனை முழுமையாக தெரிந்து கொண்டு அதனை பதிலளிக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. முதலில் தெரிந்தவற்றை எழுதுங்கள், பின்பாக தெரியாதவற்றிற்கு தெரியவில்லை என்கின்ற அந்த இ என்கின்ற ஆப்ஷனை தேர்வு செய்யலாம் என்று இங்கே இருக்கக்கூடிய தேர்வுகளுக்கு அறை கண்காணிப்பாளர்கள் அறிவுறுத்தல்களை கொடுத்து வருகின்றார்கள். ஒருவேளை மாற்றி எழுதும் பட்சத்தில் அவை இன்வாலிடாக எடுத்துக்கொள்ளப்படும் என்ற அறிவுறுத்தல்களும் தேர்வர்களுக்கு கொடுக்கப்படுகின்றன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.